சிவ சிவா. இந்த ஆலயத்தை இப்பொழுது திரு சரவணன் சிவாச்சாரியார் அவர்கள் பூஜை செய்து வருகிறார்கள். இங்கே திருவங்காட்டிலே முறையாக கல்வி பயின்றவர்கள். அவர் செய்த முந்த பயனாக இந்த ஆலயம் இவ்வளவு சிறப்புகள் உள்ள ஆலயம் அவருக்கு பூஜைக்கு கிடைத்திருக்கிறது. திருஞான சம்பந்தர் வெகுவாக போற்றியிருக்கிறார். இந்த ஆலயத்தை இறைவனை வணங்கினால் வினைகள் எல்லாம் போகும் என்று. இதுதான் வந்து இந்த சிற்ப கட்டு, சிற்ப வேலைப்பாடுகள் மிக மிக பார்த்து செய்திருக்கிறார்கள். முன்ன இருந்த சபதிகள், கருங்கல் சபதிகள், இது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இதற்கு ஒப்பாக எதுவும் இல்லை என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கருவறையெல்லாம் அவ்வளவு அருமையாக வந்து செய்திருக்கிறார்கள். சிவாய நம, சிவாய நம. அதேபோல் சிற்பங்களும் மிகவும் இதாக இருக்கும். கீழே இரண்டு சக்கரங்கள் தேர் வடிவில் இந்திரன் வந்து பூஜை செய்ததாக வரலாறு. இதை இந்த ஆலயத்தை எடுத்து செல்ல வேண்டும் தேவலோகத்துக்கு என்று முயற்சி செய்யும் பொழுது அது முடியாமல் போக இங்கேயே இருந்து வணங்கி அமிர்தம் அருளப்பெற்றார் என்பது வரலாறு. அதனால தான் அமிர்த கடேஸ்வரர் என்று சுவாமியின் பெயர். இந்த ஆலய திருப்பணி, இந்த குடமுழுக்கு தொடர்பாக நிதி தேவைப்படுகிறது. நிதியாக யாரும் கொடுக்க வேண்டாம். அந்தந்த பணிகளை பங்களிப்பு செய்தால் அறநிலையத்துறை அனுமதி முறையாக வாங்கி கொடுக்கப்படும். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. கடம்பூர் சிவாலயம் திருஞான சம்பந்த பெருமான் ஒரு திருப்பதிகமும் அப்பர் பெருமான் 2 குறுந்தொகைகளும் அருள் இருக்கிறார்கள். இது வந்து ஆலய கருவறையின் பின்பக்கத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். மிகவும் நுட்பமான வேலைகள், ஏகப்பட்ட சிற்பம், அதாவது மிகவும் நுணுக்கமாக செய்யப்பட்ட அற்புதமான சிற்பக்கட்டுகள் தேர் போல் அமைக்கப்பட்டிருக்கிறது சக்கரங்களோடு. இது வடபுற பகுதி, அந்த விமானத்தின் வடபுற பகுதி ஒரு தேர் போல் அமைக்கப்பட்டிருக்கிறது. தனி வரலாறு இருக்கிறது. 7/3/2024 குடமுழுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான பணிகளை அரண்மனை அறக்கட்டளையினர் செய்கிறார்கள். சுவாமி அந்த அம்பிகை விமானம் இரண்டும் கும்பகோணத்தைச் சேர்ந்த டாக்டர் செந்தில் என்பவர் செய்கிறார். இந்த ஆலயத்தை வந்து இப்போ சென்ற குடமுழுக்கிலே நாங்கள் இதில் வந்து பங்கு பெறும் புண்ணியம் கிடைத்தது. இந்த ஆலயத்தை இந்த ஊரைச் சேர்ந்த கடம்பூர் விஜயன் என்று பெயர், அவர் முன்னெடுத்து இந்த பணிகளை ஆற்றி வருகிறார். அவருடைய எண்
98 42
98 42 67 67 97.
67 67 97.
இந்த பணிகளிலே, யாகசாலை பணிகளிலே வந்து பங்கேற்க விழைவுடையவர்கள் இந்த எண்ணிலே தொடர்பு கொள்ளுங்கள். அவர் அங்கே துறை அனுமதி பெற்று உங்களுக்கு பங்கேற்க வாய்ப்பளிப்பார் என்று கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம. 7/3/24 குடமுழுக்கு. சிவ சிவா. 17/2/24 தென்கடம்பை திருக்கர கோயிலான் நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியணியும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது என்பது அப்பர் பெருமான் வாக்கு. திருக்குறுந்தகையிலே 19 மற்றும் 20வது திருப்பதிகம் அப்பர் பெருமான் இந்த திருத்தலத்தை போற்றி அருளியிருக்கிறார். எதிர்வரும் 7/3/2024 இது குடமுழுக்குக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சுவாமி சன்னதி மற்றும் அம்பிகை சன்னதி கும்பகோணத்தைச் சேர்ந்த டாக்டர் செந்தில் என்பவர் எடுத்து செய்கிறார். ஏனைய பணிகளை ராஜகோபுரம், அப்புறம் சுற்றாலயங்கள், மதில் சுவர், இதர பணிகள் அனைத்தையும் அந்த தூய்மை செய்தல், அந்த கருங்கல் வேலைப்பாடுகளை எல்லாம் தூய்மை செய்தல் எல்லாமே சோழபுரம் கண்ணன் அவர்கள் வழியாக அரண்பணி அறக்கட்டளை அந்த திருத்தொண்டு செய்து வருபவர்கள் ஏற்று போற்றி செய்கிறார்கள். அரசு இந்த குடமுழுக்கு செலவுகளிலே சில இனங்களை ஒத்துக்கொள்வதாக ஒப்புக்கொண்டிருக்கிறதா சொல்கிறார்கள். இந்த ஊரைச் சேர்ந்த திரு விஜயன் அவர்கள் எல்லோருக்கும் தெரியும், முகநூல் அன்பர்களுக்கெல்லாம் ஒரு ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கெல்லாம் அவர் போய் நேரடியாக சென்று கள ஆய்வு செய்த அறிக்கையின் மூலமே பல ஆலயங்கள் குடமுழுக்கு செய்வதற்கு ஏதுவாக இருந்தது. சிவாய நம. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.